இந்தியாவிலேயே புதுச்சேரியில்தான் அதிக உடல் பருமன் உள்ளவர்கள் இருப்பதாக எம்விஆர் மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மருத்துவர் எம் ஆர் வித்யா அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளார்.
ஒபிசிட்டி டே, அதாவது உலக உடல் பருமன் தினம்ன்றது மார்ச் ஃபோர்த் அன்னைக்கு எவ்ரி இயர் வேர்ல்டு ஒபிசிட்டி ஃபெடரேஷனால் அனுசரிக்கப்படுது. இது எதுக்குன்னா, இப்போ வந்து உடல் பருமன்றது ஒரு பெரிய நோயை உண்டு பண்ணக்கூடிய காரணியாக மாறிட்டு வருது. நமது நாட்டில் கூட முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து இந்த அண்டர் நியூட்ரிஷன், உடல் பருமன் மிக அபாயகரமான அளவில் இப்போ இருக்குது. அதுலேயும் பாண்டிச்சேரியில் வந்து குறிப்பாக உள் இந்தியாவிலேயே அதிக அளவு உடல் பருமன் நமது பாண்டிச்சேரியில் தான் இந்தியாவிலேயே அதிக அளவு ஒபிசிட்டி இருக்குது. ஆண்களில் வந்து முப்பத்தேழு சதவீதமும் சதவீதத்தினரும் பெண்களில் வந்து முப்பத்தி ஆறு சதவீதத்தினரும் உடல் பருமனோடு இருக்காங்கன்னு இப்போ ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கிறது. இது மிகவும் கவலைப்படக்கூடியது விஷயமாகும். ஏன்னா பாண்டிச்சேரியில் வந்து ஒரு காலத்தில் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து சைக்கிளிங்லாம் அதிக அளவில் இருந்தது. இப்போ வந்து அது கிடையாது. இப்போ வந்து டூ வீலர்ஸ் அதிகமாக போச்சு, கார் அதிகமாக போச்சு. So after urbanisation and instruments, electronic equipments for everything, உடல் எடை வந்து அதிகமாயிட்டே போகுது மக்களுக்கு. With sedentary life style, exercise குறைஞ்சி போச்சு, ஃபுட்டை வந்து அதிக அளவில் கன்சியூம் பண்ணுறோம், நம்ம லேட் நைட் சாப்பிட்றோம், எல்லாமே மாறி போனதால் வாழ்க்கை முறை ஒபிசிட்டி அதிகமாக இருக்குது. இந்த உடல் பருமனால் diabetes, hypertension, cholesterol, heart disease, ஏன் ஈவன் கேன்சர்ஸ் கூட அதிக அளவில் வர வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த விழிப்புணர்வுக்காக ஒபிசிட்டி, ஓவர் வெயிட் சைடில் இருக்கிறவங்களுக்கான பொதுவான ஆரோக்கிய பரிசோதனைகள் நமது மருத்துவமனையில் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். கொஞ்ச நாளாகவே இந்த life style clinics, diabetes, B P இருக்கிறவங்களுடைய கிட்ஸ், அவங்க குழந்தைகள், மற்ற சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணி அவங்களுக்கு இலவசமாக ஆலோசனை சொல்லிட்டு வரோம். இப்போ அதை ஒபிசிட்டி கிளினிக்காகவே ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதை வந்து இந்த லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட் கிளினிக்ஸை யூஸ் பண்ணிட்டா அவங்க வந்து அவங்களுக்கு அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, அவங்க ஓவர் வெயிட்டால் அவங்களுக்கு டிசீஸ் எதுவும் வர வாய்ப்பு இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய இரத்த குழாய் எப்படி இருக்குது, அவங்களுடைய மெட்டபாலிக் ஏஜ், வாஸ்குலர் ஏஜ் அப்படின்றதெல்லாம் கம்ப்யூட்டரைஸ் டெஸ்ட் வழியாக நாங்கள் பார்த்துட்டு அவங்களுக்கான வாழ்க்கை முறையை பரிந்துரை செய்கிறோம். ஸோ இதை அவசியம் பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த நாளை முன்னிட்டு இந்த உடல் பருமன்றது வெறும் ஹெல்த் இஷ்யூ, வெறும் இந்த உடல் பருமன்றது வெறும் அழகு சம்பந்தப்பட்ட இஷ்யூ இல்லை, அது ஹெல்த்தையும் பாதிக்கக்கூடிய இஷ்யூன்றதை கவனத்தில் கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.